ஆனால் இந்த பேக்கேஜில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று ஹசரத்து, அதுக்கப்புறம் இல்லை இது அகாமடேஷன். ஏன்னா ரூம் கிட்டேயே இருந்துச்சு, மெக்காலையும் கிட்டே இருந்துச்சு, மதினாலும் கிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஹசரத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் நாங்கள் ஃபேனே. ஆக்சுவலி இருக்கிறது இருக்கிறபடி என்ன என்ன சொன்னதோ, என்ன முகமது நபி சொன்னாரோ அதை ஃபாலோ எப்படி பண்ணாரோ அதை அப்படியே சொன்னார், போட்டு உடைச்சாரு. அதுதான் எங்களுக்கு பிடிச்சது. ஃபஸ்ட்டு மக்கா மதினா மிஸ் பண்ணேன் அங்கேருந்து வரும்போது. இப்போ நான் இங்கேருந்து போகும்போது ஹசரத் மிஸ் பண்ணுறேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
மக்கா மதினா மற்றும் அனைத்து ஜியாரா இடங்களுக்கும் நல்ல அனுபவம் மிக்க வழிகாட்டி ஆலிம் நம்முடைய ஷேக் மௌலானா பார்த்தீங்களா, நல்ல ஒரு மனிதர். ஸ்ரீலங்காவுடைய அரபிக் கல்ச்சர் ஃபுல்லாக தெரிஞ்சவர்.
எங்களை நாங்கள் மூணு குடும்பம் வந்தோம். மூணு குடும்பத்தில் நாங்கள் எல்லாம் ஒரு 11 பேர் வந்தோம். மாஷா அல்லாஹ், அல்லாட கிருபையில் நல்லா ஹைராக எல்லாம் நடந்துச்சு. எங்களுக்கு ரூம் ஃபெசிலிட்டி, அதே போல் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ஸாக மற்ற எங்களுக்கு கூட்டி கொண்டு போயிட்டு காட்ட வேண்டிய விஷயங்களா.
நாங்கள் வந்து இறங்குறது மட்டும்தான் நாங்கள் தனியாக இருந்தோம் மதீனா மக்கால ஜெட்டால. அதுக்கப்புறம் மாஷா அல்லாஹ் இந்த ஹஸ்ரத் தான் எல்லாமே கைட் பண்ணார். இப்போ மதீனா ஏர்போர்ட்லேயும் இருந்தோம். நாங்கள் செக்கிங் கவுண்டர் மட்டுமே அவர் வந்து எங்களோட பேக்கேஜஸ் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் அவர் போக போகிறாரு. அவர் இந்த சர்வீஸ் வந்து கம்ப்ளீட். அதை சுட்டி ஹஸ்ரத்தை பற்றி குறை சொல்கிறதுக்கு என்ன ஒன்றும் இல்லை. மாஷா அல்லாஹ் ஹஸ்ரத் எங்களுக்கு எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஜஸாக்கல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நாங்கள் இப்போ ரெண்டு ஃபேமிலி வந்தோம். ரெண்டு ஃபேமிலிலையும் சின்ன ஆக்களும் வந்தாங்க. அவங்களுக்கும் மாஷாலாண்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து தந்தார் ஹசரத். மாஷாலாண்டு நல்ல திருப்தி. ஃபேமிலியாலும் அவங்களும் ஒய்ஃபாக்களும் நல்ல திருப்தியாக இருக்கிறாங்க. மற்ற பிள்ளைங்களுக்கு நல்ல திருப்தி. நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான எங்களுக்கு உதவிகளை மௌலவி செஞ்சு தந்தார்.
ஃபேமிலி நல்ல திருப்தி.
உண்மையிலேயே நாங்கள் ரியாதுலேருந்து இன்றைக்கி மார்னிங் தான் நாங்கள் வந்தோம். வந்து மாஷால்லா மௌலவியத்தை நான் கான்டாக்ட் பண்ணி உம்ரா செய்கிறது எப்படி இவரோட வழிகாட்டின் பேரில் நல்ல முறையில் நாங்கள் இந்த உம்ராவை செய்து முடித்தோம். மாஷா அல்லாஹ் மனதுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தியாக கூட இருந்துச்சு.
சந்தோஷமா உம்ரா திருப்தியாக செஞ்சபடிக்கு மனசு நிறைவோட இங்கிருந்து விடைபெற இயலாத நிலைமையில விடைபெறதுக்காண்டி தயாராகி.
சேவையெல்லாம் நல்லபடியாக இருந்துச்சு. ஹோட்டல் எல்லாம் நல்லபடியாக இருந்துச்சு. நல்லபடியாக எங்களை எல்லா இடம் காமிச்சு.
எத்தனை பேர் வந்தீங்க? அபுதாபியில் எத்தனை பேர்? மாஷா அல்லா, மாஷா அல்லா. எப்படி இருந்துச்சு சேவைகள் எல்லாம் மக்கா மதீனாவுடைய?
எல்லாம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் அவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் எங்களுக்கு வந்து இது மூலயமா அமைஞ்சது. நல்ல கைடு மாத்திரம், நல்ல கைடு.
ஒரு திருப்தி இருக்கு.
எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு பரக்கத் சொல்கிறாங்க.
எப்படி பாய் திருப்தியாக இருக்கா? மாஷா அல்லா. ஆ, ரூமு, டிரான்ஸ்போர்ட்டு, கைடு, அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருந்துச்சு பயணம்? திருப்தியாக இருந்துச்சா? மாஷா அல்லா. சொல்லுங்க ஜி, எப்படி?
அல்ஹம்துலில்லாஹ்னு இருந்துச்சு. வந்த வேலையை வந்து ப்ராப்பராக பண்ணி முடிச்சிட்டோம்.
மாஷா அல்லா.
எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை ப்ராப்பராக பண்ணியாச்சு. இன்ஷா அல்லாஹ் அம்மா அப்பாவோட நெக்ஸ்ட் டைம் வரோம். நீங்களும் செய்யுங்க. நானும் துவா செய்றேன்.
மாஷா அல்லாஹ், கைடெல்லாம் எப்படி இருந்துச்சு? மாஷா அல்லாஹ், கைட் சேவையெல்லாம் திருப்தியாக இருந்துச்சா?
கைடுக்கு என்ன குறைச்சல்? கைடு தான் ப்ளஸ் பாயிண்ட்டே இங்கே. கைடு தான் ப்ளஸ் பாயிண்ட்டே இங்கே.
அது இமாம் சாப் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அருமையான இமாம் சாப், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கார், ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு எல்லாம் வேண்டியதெல்லாம் அழகாக நமக்கு புரிகிற மாதிரி பிள்ளைங்களுக்கு உருதுல கேட்கட்டும், நாங்கள் உருதுல அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் எங்களுக்காக. அல்ஹம்துலில்லாஹ் உருதுல தமிழில் மாற்றி மாற்றி.
உம்ராக்கு வரக்கூடியவங்க பெரிய ஒரு நோக்கத்தில் வராங்க.
ஆமீன்.
அவங்களோட அந்த உம்ரா சிறந்த முறையில் அமைகிறதுக்கும், அதே மாதிரி அவங்க இங்கே சிரமப்படாமல் இருக்கிறதுக்கும் தான் நம்ம இருக்கிறோம்.
ஆமீன்.
ஸோ நம்மளோட வேலையை நம்ம 100% இன்ஷா அல்லாஹ் பெஸ்ட்டாக செஞ்சு கொடுப்போம். காரணம் அல்லாஹ்க்காக வேண்டி. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் ரொம்ப முக்கியம். பெரிய ஒரு அமலுக்காக வாரீங்க, மக்காவுக்கு வாரீங்க. ஸோ உங்களோட சந்தோஷம் அதுதான் நமக்கு முக்கியம் இன்ஷா அல்லாஹ். உங்களை மாதிரி நிறைய பேர் ப்ரைவேட்டாக வாராங்க. வரக்கூடிய உங்களுடைய திருப்தி தான். நாங்கள் 100% உங்களுக்கு திருப்தி சாட்டிஸ்ஃபை பண்ண தான் முயற்சி செய்கிறோம். எங்களால் ஏதாவது தவறுகள் குறைபாடுகள் நடந்திருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படி நடந்திருந்தா அல்லாஹ்க்காக இன்ஷா அல்லாஹ் மன்னிச்சுக்கோங்க.
சுப்ஹானல்லாஹ்.
திரும்பவும் வாங்க இன்ஷா அல்லாஹ். அவசரமாக அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்தை திருப்ப அவசரமாக தரணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் நம்பிக்கையோட போகிறதுக்கு ஒரு இது யோசிச்சு கொண்டிருப்பாங்க. எந்த ட்ராவல்ஸில் போகிறது, ட்ராவல்ஸில் போகிற நல்லமா, இண்டிவிஜுவலாக ப்ரைவேட்டாக போகிற நல்லமான்னு யோசிச்சு கொண்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் சொல்கிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் அவசரமாக உங்களை சொல்லி சந்தர்ப்பத்தை தரணும், இங்கே வரக்கூடிய சந்தர்ப்பத்தை தரணும். நீங்கள் சப்போஸ் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், நம்பி வந்தீங்கன்னு சொன்னால், எங்களால் ஏன் பெஸ்ட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தரத்துக்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ
நாங்கள் திரும்ப வாரேன்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட தான் வருவோம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
Super bye, super bye.